Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவையான சிறுகிழங்கு பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் மண் அதிகமாக இருக்கும், அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது மண்ணெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துடும், க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நல்லா தேய்ச்சி கத்தியால் நல்லா சுரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்த உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லாட்டி கிழங்கு கருப்பாயிரும். இது ஒரு சீசன் டைமில் தான் கிடைக்கும், குறிப்பாக பொங்கல் டைமில் கிடைக்கும். கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இதை தோலோடு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமாவும் செய்யலாம், ஆனால் அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டு மூணு விசில் வச்சுக்கலாம். ரெண்டு டு மூணு விசில்லே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. பொரியலுக்கு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம், ஒரு ஏழு எட்டு போல் வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு, கிழங்கு நல்லா வெந்திருக்கு. கத்தியெல்லாம் இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த பொரியலுக்கு கொஞ்சம் வெள்ளைப்பூடு அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வேக வச்ச கிழங்கு தான், அதனால் ரொம்ப டைம் எடுக்காது. பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் வெள்ளைப்பூண்டோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான சிறுகிழங்கு பொரியல் தயார். கண்டிப்பாக இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.